மாபெரும் அரசியல் தலைவர் ஜி.கே. மூப்பனார் அவர்களின் மகன். தற்போதைய Tamil Manila Congress கட்சியின் தலைவர். முன்னாள் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர். தற்போது முக்கியமான தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களில் இவரும் ஒருவர். திரு.GK.வாசன் அவர்களின் வரலாறை காணலாம். திரு.ஜி.கே. மூப்பனார் அவர்கள் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சுந்தர பெருமாள் கோவிலில் கஸ்தூரி மூப்பனார், ஜி.கே. மூப்பனார் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். ஜி.கே. மூப்பனார் அவர்கள் தேசத்தை கட்டி எழுப்புவதில் அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட ஒரு சிறந்த மதசார்பற்ற அரசியல்வாதி. இந்திய நாடாளுமன்றத்திற்கு நாட்டின் முதல் பொதுத் தேர்தலில் இருந்து அவர் இந்திய தேசிய காங்கிரஸில் சமூக அரசியல் நிறுவனங்களில் முக்கிய பங்கு வகித்தார். அவருடைய முன்னோர்கள் நிலப்பிரபுக்கள். உண்மையில் சுதந்திரத்துக்கு முந்தைய காலத்தில் தஞ்சாவூரில் அனைத்தும் வெறும் 5 மாகாணங்களை உள்ளடக்கியது. மேலும் கபிஸ்தலம் பகுதியில் உள்ள வளமான விளைநிலங்களை ஆட்சி செய்த சிலரில் அவரது குடும்ப குலமும் ஒன்று. இது மூப்பனார் என்றும் அழைக்கப்பட்டது. GK Vasan சென்னையில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். தமிழ்நாடு கல்லூரியில் மேல்நிலை பல்கலைக்கழகத்தில் உள்ள தி நியூ கல்லூரியில் இளங்கலை BA பட்டம் பெற்றார். அரசியல் வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் GK Vasan அவர்கள் கட்சியின் அதிகாரப்பூர்வ தலைவராக இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்ட அரசியல் நிகழ்வுகளில் தீவிரமாக ஈடுபட்டார். ஜி.கே. மூப்பனாரின் அரசியல் நிர்வாகத்தில் அவருக்கு உறுதுணையாக இருந்த அவர் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி மற்றும் பாபநாசம் மாநில சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரங்களில் பங்கேற்றார். 2001ஆம் ஆண்டில் ஜி.கே. மூப்பனார் மறைவுக்கு பிறகு Tamil Manila Congress தலைவராக GK Vasan MP, எம்எல்ஏக்கள் மற்றும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளால் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது GK Vasan அவர்கள் இந்தியாவில் ஒரு மாநில அரசியல் கட்சியின் இளைய தலைவர். அவரது தலைமையில் 12வது தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தலில் கட்சி 32 வேட்பாளர்களை நிறுத்தியது மற்றும் 18.85 லட்சத்திற்கு அதிகமான வாக்குகளை பெற்று 23 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. 2002ஆம் ஆண்டின் கட்சி மாநிலத்திலும் மத்தியிலும் அமைப்பு பலம் மற்றும் அரசியல் பிரதிநிதித்துவம் ஆகிய இரண்டிலும் மிகவும் செல்வாக்கு பலமாக இருந்தது. ஜி.கே. மூப்பனார் மற்றும் அவரது லட்சக்கணக்கான கட்சி ஆதரவாளர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற GK Vasan முன்வந்தார். 2001ஆம் வருடம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி GK Vasan அவர்கள் தலைமையில் கட்சி மற்றும் அதன் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்திய தேசிய காங்கிரசுடன் நிபந்தனையின்றி இணைக்கப்பட்டனர். இந்திய தேசிய காங்கிரஸில் உறுப்பினரான பிறகு GK Vasan தேசிய மற்றும் மாநில அளவிலான அரசியலில் முக்கிய பங்கு வகித்தார். அவர் அகில இந்திய Congress கமிட்டி செயலாளராக 2002இல் மற்றும் 2004இல் தமிழ்நாடு Congress கமிட்டியின் இளைய தலைவர் என்ற நிலைக்கு உயர்ந்தார். தமிழ்நாடு Congress கமிட்டியின் இளைய தலைவர் என்ற பெருமையை பெற்ற பெருந்தலைவர் காமராஜருக்கு அடுத்தபடியாக இவர் உருவாக்கினார். GK Vasan கட்சி தொண்டர்களுக்கு புத்துயிர் அளிக்க மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அமைப்பு வலுப்படுத்த பொதுமக்களுடன் உரையாடினார். தமிழ்நாடு Congress கமிட்டியின் தலைவராக தனது முதல் தேர்தலில் 13வது தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து 10 வேட்பாளர்கள் நிறுத்தியதோடு அனைவரையும் வெற்றி பெறச் செய்தார். தமிழ்நாடு Congress கமிட்டியின் இளைய தலைவர் என்ற பாக்கியத்தையும் பெற்றார். இன்று வரை தமிழ்நாடு Congress கமிட்டியின் இளைய தலைவர் என்ற பெருமை பெற்ற பெருந்தலைவர் காமராஜருக்கு அடுத்து இவர் மட்டும்தான். GK Vasan 2002ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாநிலத்திலிருந்து இந்திய நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாடாளுமன்ற உறுப்பினராக கொள்கைகள் மற்றும் திட்ட அமலாக்கங்கள் குறித்து பல நிர்வாக ஆலோசனை குழுக்களின் ஒரு பகுதியாக இருந்தார். கிராமப்புறவாசியாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் அளிக்க அவர் தொடர்ந்து பாடுபட்டார். வேளாண் அமைச்சகத்திற்கான ஆலோசனை குழு இதன் மூலம் துடிப்பான கிராமப்புற பொருளாதார கட்டெழுப்புவதற்கும் தேசிய உணவு பாதுகாப்புக்கான நடவடிக்கைகளுக்கும் ஆற்றல்மிக்க ஆதரவை வழங்கியது. நகர்ப்புற மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான துறை சார்ந்த நிலைக்குழு, நகர்ப்புற மற்றும் ஊரக வளர்ச்சிக்குழு, உறுப்பினர் துணை சட்டத்திற்கான குழு, உறுப்பினர் நிலக்கரி மற்றும் எஃகு குழு, உறுப்பினர் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகத்திற்கான ஆலோசனை குழு, முனிசிபாலிட்டிகளின் விதிகள் நாடாளுமன்ற மசோதாவில் தீவிரமாக ஈடுபட்டது. திட்டமிடப்பட்ட பகுதியில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் அமைப்பில் இந்தியாவின் 13வது பிரதமரான டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக GK Vasan பதவியேற்றார். அவரது திறமையான வழிகாட்டுதலின் கீழ் கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் உள்கட்டமைப்பு மற்றும் பொருளாதார செயல்திறன் ஆகிய இரண்டிலும் அபரிதமான வளர்ச்சியை கண்டது. அவரது பதவிக்காலம் தொழில்துறை பல முக்கிய சாதனைகளை பதிவு செய்தது. கப்பல் கட்டும் தொழிலுக்கான அடுத்த மையமாக இந்தியா இருக்கும் என்று கூறியது. தொடங்கப்பட்ட முதல் பணியானது இ-ஏல டெண்டரிங் முறையை அறிமுகப்படுத்துவதன் மூலம் கப்பல் துறையின் செயல்பாடுகளை சீர்திருத்தம் மற்றும் நவீனமயமாக்குவது, இந்திய துறைமுகங்களுக்கு சொந்தமான நிலங்களின் குத்தகைக்கான திருத்தப்பட்ட ஏல விகிதத்தை செயல்படுத்தி 133க்கான புத்துயிர் உத்தியை அறிமுகப்படுத்தியது. செயல்படாத துறைமுகங்களின் எண்ணிக்கை மற்றும் நில குத்தகைக்கான ஏல விகிதத்தை திருத்தியது. GK Vasan அவர்கள் தலைமையில் கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் நமது நாட்டில் உள்ள உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக INR 42.953 கோடி முதலீட்டில் சுமார் 88 புதிய திட்டங்கள் வழங்கியுள்ளது. மேலும் அதிக நேர்மை, எளிமை மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் ஈர்க்கக்கூடிய செயல்திறனுடன் மந்திரி பதவிக்காலத்தை வெற்றிகரமாக முடித்தது. அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட துறை சார்ந்த நில கொள்கை வழிகாட்டுதல்களை பெற்ற ஒரே அலுவலகம் கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் மட்டுமே. வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல் நோக்கி ஒரு படி கப்பல் அமைச்சகம், அதாவது கொச்சி, கேரளா உள்ள கொச்சி கப்பல் கட்டும் தளம் இந்திய கடற்படைக்காக INS Vikrant என்ற உள்நாட்டு விமானம் தாங்கி கப்பலை வடிவமைத்து உருவாக்கியது. அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக இந்தியாவை ஐந்தாவது நாடாக மாற்றியது. இது போன்ற பல சாதனைகளை அவர் கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்ததோ செய்துள்ளார். இவ்வாறு அரசியலில் அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் கப்பல் போக்குவரத்துறைக்கு பல நல்லது செய்துள்ளார். அதே ஒன்று நேர்மையான அரசியல் தலைவர் என்றும் பேசப்படுகின்றது. GK Vasan அவர்கள் வகித்த பொறுப்புகளை காணலாம். 2001 முதல் 2002 வரை Tamil Manila Congress கட்சியில் தலைவராக இருந்தார். 2002 2003 முதல் அகில இந்திய Congress கமிட்டியின் செயலாளர். 2003 முதல் பிப்ரவரி 2006 வரை தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர். புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்திற்கான பொறுப்பாளர். இது ஜனவரி 2006 முதல் மே 2009 வரை இந்த பொறுப்பு வகித்தார். 2009 முதல் மே 2014 வரை மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர். 2014 ஜனவரி முதல் 2014 மே முதல் வரை தொழிலாளர் துறை அமைச்சர் என அமைச்சர் பொறுப்புகளில் இவர் இருந்துள்ளார். GK Vasan அவர்கள் கர்நாடக இசையில் ஆர்வம் கொண்டவர் என்றும் கிரிக்கெட் மற்றும் டேபிள் டென்னிஸ் விளையாடுவதில் ஆர்வம் கொண்டவர் என்றும் கூறுகிறார்கள். அறங்காவலர் குழு தலைவர், அதாவது திருவையாறு தியாகப்பிரம மகோத்சவ சபையின் தலைவர், தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் வாழ்நாள் உறுப்பினர், காஸ்மோபாலிட்டன் கிளப் சென்னையில் உள்ள கிளப்பில் வாழ்நாள் உறுப்பினர் என பல பொறுப்புகளையும் அவர் பொது வாழ்க்கையில் வகித்து வந்தவர். அவருடைய தந்தையார் GK Moopanar அவர்கள் மிகப்பெரிய அரசியல் தலைவர். Tamil Manila Congress கட்சி என்னும் தனி கட்சியை Congress இலிருந்து பிரிந்து ஆரம்பித்து மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்தில் தேடித் தந்தவர். ஆனால் இவர் Tamil Manila Congress கட்சியில் தலைவராக இருந்து பின்பு Congress ஓடு இணைந்து அமைச்சராக இருந்தார். அதன் பிறகு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மீண்டும் தமிழ் மாநில Congress ஐ துவக்கினார். தற்போது Tamil Manila Congress கட்சியின் தலைவராக இருந்து வருகின்றார். பல தேர்தல்களில் அவர் கூட்டணி கட்சிகளுடன் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து பல தேர்தல்களையும் சந்தித்துள்ளார். தமிழ்நாடு அரசியலில் மிகவும் பொறுமையான, நேர்த்தியான, அதிகம் பேசாத, படித்த ஒரு அரசியல் தலைவர் என்றால் அது GK Vasan அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.